அவனருளாலே அவன் தாழ் பணிந்து அண்ணாமலையாருக்கு கரோகரா, உண்ணாமுலை அம்மனுக்கு கரோகரா. போன பதிவில் திருக்கார்த்திகை நாளன்று விரதம் இருக்கிறத பற்றி பார்த்தோங்க. இந்த பதிவில் அந்த விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாங்க. காலையில் எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு வழக்கம் போல் பூஜை அறையை மலர்களால் அலங்காரம் பண்ணி விளக்கேற்றி பத்தி சூடம் காமிச்சு நம்மளால முடிஞ்ச நெய்வேத்தியம் பண்ணி முருகன் மற்றும் சிவபெருமான மனதார நினைச்சு மௌன விரதத்தை தொடங்கணுங்க. அதன் தொடர்ச்சியா ஓம் நமச்சிவாய வாழ்க, ஓம் நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க என்ற சிவபுராணத்தை அன்னைக்கு நம்ம பாராயணம் பண்றதன் மூலம் வருஷம் 365 நாள் பாராயணம் பண்ணா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் நமக்கு கிடைக்குங்க. சிவபெருமான் எவ்வளோ பழமையானவர், எல்லாத்தையும் விட எவ்வளோ முதன்மையானவர், அவருக்கும் நமக்கும் உள்ள பந்தம், அவர் எப்படி வழிபடணும், இப்படி எல்லா விஷயத்தையும் சிவபுராணத்துல சொல்லியிருக்காங்கங்க. திருவாசகம் படிக்க படிக்க மனசு உருகி இறைவனிடம் எப்படி நம்ம சரணாகதி அடையிறோம் அப்படின்றத நம்மளால உணர முடியுங்க. பிறவி பிணியை போக்கி உலக நலன்களை தரக்கூடியது திருவாசகம். வள்ளலாருக்கு இந்த திருவாசகத்துக்கு மேல அவ்வளோ காதலாம். அவர் என்ன பண்ணுவாராம், பனை ஓலையில திருவாசகத்தை எழுதி தன்னோட கொண்ட முடியில வச்சுப்பாராம். எப்பெல்லாம் அதை படிக்கணும் அப்படின்னு தோணுதோ, சிவபெருமான் மற்றும் மாணிக்க வாசகர் ஞாபகம் வருதோ, அதை எடுத்து தொட்டு தொட்டு கும்பிடுவாராம். அந்த அளவுக்கு திருவாசகத்துக்கு மேல அவருக்கு ஒரு பற்று. சிவனடியார் திருவாசகத்தை படிக்காம இருக்க மாட்டாங்க, சிவபுராணத்தை பாராயணம் பண்ணாம இருக்க மாட்டாங்க. அவ்வளவு சிறப்பு மிக்கது சிவபுராணம். இதே போல்தான் கந்தனுக்கு கந்தர் அனுபூதி, கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், வேல்மாறல், வேல் விருத்தம், மயில் விருத்தம், இப்படி நிறைய பதிகம் இருக்கு. அதை நம்ம அன்னைக்கு விரதம் இருக்கிற அன்னைக்கு பாராயணம் பண்றதன் மூலம் கடவுளோட அருள் நமக்கு கிடைக்கும். அதன் தொடர்ச்சியா மாலை 6 மணிக்கு திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் தீபம் ஏற்றுவாங்க. அந்த தீபத்தை பார்த்துட்டு அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்ற கோஷத்தை சொல்லி நம்ம மௌன விரதத்தை முடிக்கலாம். வாசல்ல விளக்கேத்திட்டு அதன் பின் வீட்டில் வந்து விளக்கேத்தி நம்ம பத்தி சூடம் காமிச்சு விரதத்தை முடிச்சுட்டு நீங்க உணவு எடுத்துக்கலாம். நீங்க என்ன வேண்டுறீங்களோ அதுக்கும் ஒரு படி மேல அண்ணாமலையாரும் கந்தனும் கார்த்திகேயனும் உங்களுக்கு அருள் புரிய மனதார பிரார்த்திக்கின்றோம். அண்ணாமலையாருக்கு கரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு கரோகரா.